ஹாய் மக்களே, மீண்டும் ஒரு முறை கொடைக்கானல் சீரீஸில் ஒரு வீடியோ பார்க்குறோம். இது வந்து எப்படின்னா மன்னவனூர் பகுதியில் இருக்கக்கூடிய எக்கோ டூரிசம் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட் இருக்குது. இது வந்து நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா மலைச்சாரல் அப்படியே தூரிட்டே இருந்துச்சு. பக்காவான ஒரு, நம்ம சுவிட்சர்லாந்தெல்லாம் போனதில்லை, மேபி சுவிட்சர்லாந்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் இருக்குமோ அப்படிங்கிறத வந்து உணர வச்சது இந்த எக்கோ டூரிசம் ஸ்பாட்டு. ஆக்சுவலி முக்கியமாக என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஒரு முக்கியமான டைரக்டருடைய ஒரு முக்கிய நடிகர் நடித்த ஒரு மிக முக்கியமான ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. அது எந்த படம் அப்படிங்கிறத வந்து வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். வண்டியெல்லாம் வந்து நம்ம வெளியிலவே கேட்டுக்கு வெளியவே பார்க் பண்ணிடணும். அப்புறம் வந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட நாம் நடக்கும்போது 1 கிலோமீட்டர் நடக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் மழை, அந்த கிளைமேட் இதெல்லாமே வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு ஸ்வெட்டர் கண்டிப்பாக போட்டுக்கணும். ஏன்னா பயங்கரமான குளிர். ஆனால் நீங்கள் இதை நடந்து போகும்போது சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிரம்மாண்டமாக அழகாக மனசுக்கு நெருக்கமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, இது வந்து ஏதோ ஒரு பெரிய பார்க் தான். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேமிலியாக போகும்போது வண்டியில் போகிறோம், வண்டியை முன்னாடி நிப்பாட்டிட்டு ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அதை ஃபீல் பண்ணாதான் தெரியும். ஆக்சுவலி அதை நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம். அதனால வந்து இந்த வீடியோவை வந்து என்னால் மனசுக்கு நெருக்கமாக வந்து நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுது. அதனால் இந்த ஸ்பாட்டை வந்து நீங்கள் கொடைக்கானல் போகிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும் இந்த இடம். அப்படி அதாவது மன்னவனூரில் வந்து எக்கோ டூரிசம் ஸ்பாட்டுன்னு சொல்கிறோம். இது வந்து கவர்மெண்ட்டு தான் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்த வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணுங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். கொடைக்கானல் ட்ரிப்பில் இந்த ஒரு இடத்தையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து போகும்போது கிளம்புங்க. அண்ட் அதே போல் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது மொபைல் டாய்லெட் வந்து நிறைய பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அந்த மாதிரி அதே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு, ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுதான் வந்து ஃபோட்டோ ஷூட்டு. ஒரு லேக் இருக்குது, மழை தூரிட்டு இருக்குது. இந்த லேக் பக்கத்தில் அப்பவும் கூட பார்த்தீங்கன்னா 1-2 பேர் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பர் பிளேஸு. ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க வந்து இந்த ஏரியாவை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். கொடைக்கானல் போகிறவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்பாட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு உண்டான இடங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பிரமிப்பான அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கொடைக்கானலில் நீங்கள் எவ்வளவோ இடங்கள் ஃபேமஸான இடங்கள் இருக்குது. இந்த இடங்கள் எல்லாம் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இப்போ புதுசாக போகிறவங்க, இது ஒரு ஹிடன் டூரிஸ்ட் பிளேஸ் தான் மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் வந்து இதை பற்றின ஒரு தகவல் வந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து குதிரை சவாரி, அங்கே ஒரு 4-5 குதிரை இருக்குது. குதிரை சவாரி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 மீட்டர்ஸ் தான் போயிட்டு திரும்பி வர மாதிரி. அதில் வந்து என் ஒய்ஃபு அப்புறம் பசங்க 2 பேருமே, அதாவது முதல்ல பையன் மட்டும்தான் ஏறினா, அப்புறம் பொண்ணு அப்படி பார்த்துட்டே இருந்தா போகலாமா வேண்டாமான்னு. அப்புறம் குதிரை, அந்த குதிரை வச்சிருக்கிறவரே வந்து கூப்பிட்டு பாப்பாவையும் கொடுங்க ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பாப்பாவையும் கூட்டிகிட்டு போய் அதில் ஏற்றி விட்டோம். ஆனால் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா குதிரை சவாரிங்கிறது வந்து கொடைக்கானல் அந்த போட் ஹவுஸ் பக்கத்துலேயே வந்து குதிரை சவாரியெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரி ஒரு இடத்துல குதிரை சவாரிங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மாதிரி ஸ்பெஷல் மூமெண்ட் தான் அது. அதை வந்து நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் அவங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக போகணும். அதை குதிரையை பார்த்த உடனே முதல்ல குதிரைக்கு வந்து ஆள் இல்லையோன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் மட்டும் இருந்தார், மற்றவங்க எல்லாரும் வந்து லஞ்சுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் இருந்தார். அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த குதிரை இங்கேருந்து ஸ்பாட்டில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அது வந்து ஒரு 200 மீட்டர்ஸ் மொத்தமாக 200 மீட்டர்ஸ் மட்டும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவாங்க. பர் ஹெட்டுக்கு வந்து 100 ருபீஸ் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அங்கே இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இந்த குதிரை சவாரி பண்ணுறதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த ஸ்பாட்டில் வந்து அது ஒரு ஸ்பாட் இருக்குல்ல, அந்த ஸ்பாட்டில் வந்து போய் மறுபடியும் நிப்பாட்டுறாங்க. அங்கே இறக்கி விட்டுட்டு அடுத்தது யாராவது இருந்தாங்கன்னா அங்கேருந்து பிக்கப் பண்ணி மறுபடியும் ஒரு 200 மீட்டர்ஸ் சவாரி போயிட்டு மறுபடியும் அதே இடத்துல கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இந்த குதிரை சவாரியோட இது நாம்ஸு. பர் ஹெட்டு 100 ருபீஸ். உண்மையிலேயே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. வேணால் நீங்கள் இங்கே போகிறவங்க இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடியாக முக்கியமாக வந்து நான் என்ன உங்கள்கிட்ட சொல்லணும், வீடியோ ஆரம்பத்திலேயே சொல்லணும்னு நினச்சது வந்து ஒரு முக்கியமான டைரக்டர், முக்கியமான நடிகர், முக்கியமான படத்துடைய ஷூட்டிங் இங்கே நடந்துச்சுன்னு சொன்னேன்ல. மன்னவனூரில் நடந்த அந்த படத்தோடைய டைரக்டர் வந்து டைரக்டர் சங்கர், ஆக்டர் வந்து சியான் விக்ரம்.
படம் வந்து ஐ படத்தோட ஷூட்டிங் வந்து இங்கே நடந்திருக்கு. மன்னவனூரில் வந்து இந்த பார்க்கில் வந்து அது நடந்திருக்கு. அது வந்து நான் மறுபடியும் வந்து அதை ரீகால் பண்ணி பார்க்குறதுக்காக அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் பார்க்கல, எந்த சீன் எடுத்திருக்காங்கங்கிறத பார்க்கணும். பட் உண்மையிலேயே இதெல்லாம் ஷூட்டிங் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பான சூப்பர் பிளேஸ் தான். பார்வையாளர்களுக்கும் டூரிஸ்ட், அதாவது இயற்கையை நேசிக்கிறவர்களுக்கும் இந்த இடம் வந்து மிக மிக பிடிக்கும். நீங்கள் கொடைக்கானல் போகிறவங்க இந்த மன்னவனூருங்கிற இந்த இடத்த வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் போயிட்டு வந்த சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்த ஃபீலை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். நீ சுவிட்சர்லாந்து போயிருக்கிறியான்னு நீங்கள் திரும்பி என்கிட்ட கேட்கக்கூடாது. பட் நம்ம கேள்விப்பட்ட விதத்தை வச்சு பார்க்கும்போது இது வந்து சுவிட்சர்லாந்து, தமிழ்நாட்டுடைய சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவோம்.